முருகனுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கும் சரியான முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு எத்தனையோ விதமான வழிபாடுகள், விரத முறைகள் இருக்குது. சுவாமி ஐயப்பனை போலவே முருகப்பெருமானுக்கும் மாலை அணிந்து விரதம் இருப்பது அப்படிங்கிறது இருக்குது. சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கும் முறைகள் அனைவருக்குமே தெரியும். ஆனால் முருகனுக்கு அதிகபட்சம் எத்தனை நாட்கள் விரதம் இருப்பதற்கான முறை அப்படிங்கிறத பற்றி நம்ம பலருக்கும் பலவிதமான குழப்பங்கள் இருந்துகிட்டு இருக்கு. தைப்பூசம், பங்குனி உத்திரம், கார்த்திகை, தை மாதங்கள் மட்டுமில்லாமல் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டியும் போது பலரும் மாலை அணிந்து விரதம் இருக்கும் வழக்கமும் இருக்குது. முருகனுக்கான வழிபாட்டு விரத நாட்கள் நெருங்கி வரும் நேரத்தில் முறையாக மாலை அணிந்து விரதம் இருக்கும் முறைகளை இங்கு தெரிஞ்சு கொள்ளலாம். முருகப்பெருமானை வழிபடுறவங்களும் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் வருது. பலரும் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்காங்க. ஆனால் மாலை அணியும் முறையும் அது பற்றின சரியான முறையில் புரிதல் இல்லாமல் தவிர்க்கப்படுறாங்க. பல பக்தர்கள் அப்படி முருகனுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கும் சரியான முறை தெரியாத பக்தர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். முருகனுக்கு மாலை அணிகிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ள வேண்டியவை என்னென்னு பார்க்கலாம். மாலையை தேர்வு செய்யும் முறை மற்றும் மாலை அணிய ஏற்ற நாள். முருகனுக்கு மாலை அணிகிறப்ப 108 மணிகள் கொண்ட ருத்ராச மாலை மட்டுமே அணியணும். மொத்தம் 2 ருத்ராச மாலை அணியணும். அதில் ஒரு மாலை பிரதானம். இதில் முருகப்பெருமானின் திருவுருவம் பொறித்த டாலர் அணிஞ்சிக்கணும். மற்றொன்று துணை மாலை. இதில் டாலர் அணிய வேண்டியது அவசியமில்லை. சஷ்டி திதி, கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் மாலை அணிஞ்சு கொள்ளலாம். தங்களோட பிறந்த நட்சத்திரத்தன்று கூட மாலை அணிந்து கொள்ளலாம். மாலை அணியும் முறை என்னென்னு பார்க்கலாம். மாலை அணிகிறவங்க தங்களோட தாய், தந்தை, குரு போன்றவர்கள் மூலமாக மாலை அணிஞ்சிக்கலாம். அதற்கு வாய்ப்பு அமையாதவங்க ஏதேனும் ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே உள்ள அர்ச்சகரை முருகனாக பாவிச்சு அவர் மூலம் அணிந்து கொள்ளலாம். தானாக அணிந்து கொள்ளக்கூடாது. மாலை அணிகிற நாளைக்கு முன்னாடி நாளிலிருந்தே விரதத்தை ஆரம்பிக்கணும். உதாரணமாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை அணிகிறீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து விரதத்தை ஆரம்பிக்கணும். விரத விதிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாய், தலையணை போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது. வெறும் தரையில் இல்லைன்னா உங்களோட வேஷ்டியை விரித்து தான் படுக்கணும். செருப்பு அணியக்கூடாது. முடித்திருத்தம், முடிச்சவரம் செய்யக்கூடாது. மது, புகை போன்ற பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. தாம்பத்திய சிந்தனை அறவே கூடாது. விரதம் இருக்கிறவங்க விரத காலத்தில் ஆண்கள் அனைவரையுமே முருகனாக பாவிச்சு அனுசரித்து நடக்க வேண்டும். பெண்கள் அனைவரையும் முருகனின் தாயான பார்வதி தேவி போல பாவித்து நம்ம செயல்படணும்.
யாரிடமும் கோபம் கொள்ளக்கூடாது, கடுஞ்சொற்களை பேசக்கூடாது. சதா சர்வ காலமும் முருகப்பெருமான் சிந்தனையிலேயே இருக்கணும். விரதம் இருப்பவர்களுக்கான உணவு முறை என்னென்னு பார்க்கலாம். விரத காலத்தில் ஒரு வேளை உணவு எடுத்துக்கொள்வது சிறப்பு. முடியாத நபர்கள் 3 வேளையும் உணவு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அரை வயிறு மட்டுமே சாப்பிடணும். வயிறு நிறைய சாப்பிடக்கூடாது. சைவ உணவு வகைகளை மட்டுமே எடுத்துக்கொள்ளணும். விரத காலத்தில் தனக்குன்னு தனி தட்டு, டம்ளர் போன்றவற்றை பயன்படுத்தணும். நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் வீட்டுக்கு விளக்காக இருந்தால் அவங்கள பார்க்கக்கூடாது. முடிஞ்சால் அவங்கள விட்டு விலகி இருப்பது மிகவுமே நல்லது. விரத காலத்தில் கடைபிடிக்க வேண்டியவை என்னென்னு பார்க்கலாம். பச்சை கலர் வேட்டி அணிஞ்சிக்கணும். சட்டை இருந்தாலும் அணிஞ்சிக்கலாம். மேலே பச்சை கலர் துண்டு அணிவது மிகவும் முக்கியமானது. உத்தியோகத்தில் இருப்பவங்க பணி நேரம் தவிர மற்ற நேரங்களில் அணிஞ்சிக்கலாம், அது தவறில்லை. பெண்களுக்கு பச்சை நிறத்திலான சேலையை அணியணும். தினமும் சூரிய உதயத்திற்கு முன்னாடி குளிச்சுட்டு முடிந்த வரையில் 7 மணிக்குள்ளே குளிச்சிடணும். நம்ம உடைகளை நாமே துவைக்கணும். மாலை ஒரு முறை குளிக்கணும். இரு வேளைகளும் தலை குளிக்கணும் அப்படிங்கிறதும் முக்கியமானது. காலையில் உடுத்திய உடைகளை மாலையில் உடுத்தக்கூடாது. மாலை வேறு உடைகள் தான் அணியணும். விரதம் இருக்க வேண்டிய நாட்கள் என்னென்னு பார்க்கலாம். மாலை அணிந்து விருப்பம் இருப்பவங்க குறைந்தது 6 நாட்களும் அதிகபட்சமாக 48 நாட்களும் விரதம் இருக்கணும். இது தவிர 12 நாட்கள், 15 நாள், 18 நாள், 21 நாள், 27 நாள், 36 நாள், 42 நாள், 45 நாள் ஆகிய எண்ணிக்கையிலான நாட்கள்லையும் விரதம் இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு காலத்தை தேர்வு செய்யணும். அதுக்கு தகுந்த மாதிரி விரதம் இருக்கலாம். அது ரொம்ப தவறு கிடையாது. மகா கந்தசஷ்டி விரதம் 7 நாட்கள் கடைபிடிக்கணும். ஏதாவது ஒரு கோரிக்கை இல்லைன்னா வேண்டுதலை முன் வச்சு முருகனை வேண்டி மன உறுதியுடன் விரதம் இருப்பவங்க 48 நாட்கள் விரதம் இருக்கலாம். முருகனுக்கு இருக்கக்கூடிய மிக நீளமான விரதமாக இது கருதப்படுது. மேற்கூறிய விரத முறைகள் அனைத்தையும் பெண்களுக்கும் பொருந்தும். இருந்தாலும் அவங்க தங்களோட மாதவிலக்கு காலத்தின் கணக்கு கொண்டு 15 நாட்கள் மட்டுமே விரதம் இருந்தால் போதுமானது. மாலையை கழட்டுறதுக்கான முறைகள் என்னென்னு பார்க்கலாம். எந்த இடத்துல நம்ம மாலை அணிஞ்சுக்கிறோமோ அந்த இடத்துல தான் கழட்டணும். உதாரணத்துக்கு நீங்கள் திருச்செந்தூர் முருகனுக்கு உங்கள் ஊர்லேருந்து மாலை அணிஞ்சு போகிறீங்கன்னா திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சுவாமி தரிசனம் செஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பூஜை செஞ்ச பிறகு மாலையை கழட்டிக்கலாம். நீங்களாக கழட்டக்கூடாது. யார் மாலை அணிவித்தார்களோ அவர்கள் தான் கழட்டணும். இதில் கூறப்பட்டுக்கிற முறைகள் அனைத்தையுமே அவசியம் கடைபிடிக்கத்தான் வேணும். மாலை அணிந்த விவரம் இருப்பவர்கள் தங்களோட சூழ்நிலையை ஆராய்ஞ்சி அதுக்கு தகுந்தாற் போல விரதம் இருக்கணும். முருகப்பெருமானுக்கு அனைவரும் மாலை அணிந்து விரதம் மேற்கொள்வோம். ஓம் முருகா போற்றி. எல்லாம் நன்மைக்கே.